அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ஜும்ஆ தொழுகை நடத்துவதற்காக மட்டுமே சிலர் பள்ளிவாசல்களை கட்டுகிறார்களே, இது சரியா என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சமீப காலமாக உருவாகக்கூடிய சில பள்ளிவாசல்கள் ஜும்ஆ தொழுகை நேரத்தில் மட்டுமே திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. மற்ற நேரங்களில் பெரும்பாலும் பூட்டப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். வெளியூரிலிருந்து வரக்கூடியவர்கள் தொழுகைக்காக செல்லும் பொழுது பள்ளிவாசல் பூட்டப்பட்டிருப்பதை கவனித்து அருகில் இருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணை அழைத்து கேட்கும் பொழுது, வலதுபுறமாக கை வைத்து பாருங்கள், அங்கே சாவி இருக்கும், எடுத்து திறந்து தொழுதுவிட்டு மீண்டும் பள்ளிவாசலை பூட்டி சாவியை அங்கே வைத்து விடுங்கள் என்று அந்த தொலைபேசி குரல் சொல்லுகிறது. இப்படித்தான் சமீப காலமாக கட்டப்படக்கூடிய பெரும்பாலான பள்ளிவாசல்கள், அதிலும் குறிப்பாக தௌஹீது பள்ளிவாசல்கள் என்ற பெயரில் உருவாகக்கூடிய பள்ளிவாசல்களுடைய நிலைமை இருப்பதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, வெள்ளிக்கிழமை தொழுவதற்காக மட்டும் பள்ளிவாசல்களை கட்டுவது மார்க்கத்தில் வழிகாட்டப்பட்ட விஷயம் அல்ல. மாறாக பள்ளிவாசல்கள் கட்டப்படுவதன் நோக்கம் என்ன என்ற கேள்விக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய விளக்கம் 24வது அத்தியாயத்தின் 36வது வசனத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹுவை நினைவு கூறுவதற்காகவே பள்ளிவாசல்கள் என்று இவ்வசனத்தில் அல்லாஹ் விளக்கம் அளிக்கிறான். பள்ளிவாசல் கட்டப்படுமேயானால் அங்கு தொடர்ந்து அல்லாஹுடைய பெயர் நினைவுபடுத்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். மஸ்ஜித் என்ற வார்த்தை சுஜூது செய்யப்படும் இடம் என்ற பொருளில் அமைந்தது. எனவே தொடர்ச்சியாக அங்கு சஜிதாக்கள் செய்யப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அதாவது பள்ளிவாசலில் பாங்கு சொல்லப்பட்டு ஒருவர் இமாமாக நியமிக்கப்பட்டு அவருடைய தலைமையில் 5 நேர தொழுகைகள் உரிய நேரத்தில் நடத்தப்பட வேண்டும். திருமறை குர்ஆன் ஓதப்பட வேண்டும், திக்ரு செய்யப்பட வேண்டும். இவை அனைத்துமே அல்லாஹுடைய பெயர் நினைவு கூறப்பட வேண்டும் என்ற வாசகத்தில் அமைந்த வணக்க வழிபாடுகளாகும். இதுபோன்ற நோக்கங்களை முன்வைக்காமல் குறிப்பிட்ட ஒரு சங்கம் அல்லது இயக்கம் அல்லது கட்சியுடைய செயற்குழு, பொதுக்குழு, நிர்வாக தேர்தல் போன்றவற்றிற்காகவும் தேவைப்பட்டால் எப்பொழுதாவது நடத்தப்படக்கூடிய சில மார்க்க சொற்பொழிவுகளுக்காகவும் பள்ளிவாசல் கட்டப்படுமேயானால் அது ஆரோக்கியமான நிலை அல்ல. இன்னும் தெளிவாக சொல்லுவதாக இருந்தால் அல்லாஹுடைய கட்டளைக்காக அந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்கிறதா என்ற கேள்வியை உண்டாக்கும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே பள்ளிவாசல்களை உருவாக்கக்கூடியவர்கள் எந்த நோக்கத்திற்காக பள்ளிவாசலை கட்டும்படி அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறானோ அந்த கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவர்களாக ஆக வேண்டும் என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.